அனைத்து உள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலை வணக்கங்கள், குட் மார்னிங். இன்றைய பாடம் தமிழ் மொழியில மிக முக்கியமான ஒரு பாடமாக இருக்கிற இலக்கணம் தொடர்பாக நாங்க பார்க்க போறோம். இலக்கணம் தொடர்பான அடிப்படை விஷயங்களை நாங்க பார்க்க இருக்கிறதால தயவு செய்து ஒரு தனியான ஒரு குறிப்பு புத்தகம் ஒன்று எடுத்து வச்சீங்கன்னு சொன்னா ஷார்ட் நோட்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கொள்ளலாம். வேற்றுமைகள் என்று சொல்லக்கூடிய பாடம் இன்றைக்கு நாங்க பார்க்க போற பாடம். தரம் 6 தொடக்கமே நீங்க வேற்றுமைகளை பத்தி படிச்சு வந்தாலும் கூட தரம் 9, 10, 11கள்ல இந்த வேற்றுமை தொடர்பாக சில விளக்கமான தகவல்கள் நீங்க பெற்றிருப்பீங்க. இந்த அறிமுகத்தோட நாங்க பாடத்துக்குள்ள போகலாம். முதல்ல நாங்க வேற்றுமை அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு நாங்க விளங்கிக் கொள்வோம். வேற்றுமை என்ற சொல்லிலேயே பொருள் இருக்குது. அதாவது ஒரு சொல்லுடைய பொருளை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை. குறிப்பாக பெயர் சொல்லுடைய இலக்கண தொழிற்பாட்டின் நிமித்தம் ஒரு வாக்கியத்தில உறவு கொண்டிருக்கின்ற பெயர் சொல் தன்னுடைய பொருளை மாற்றுவது. இந்த வேற்றுமை உருபுகளை ஏற்பதால தன்னுடைய பொருளை மாற்றுவது. சுருக்கமா சொல்ல போனா ஒரு பெயர் சொல்லுடைய இலக்கண தொழிற்பாடு வேறுபட்டு அமைவது நாங்க வேற்றுமை என்று சொல்வோம். இன்னும் ஒரு விதத்துல நான் சொல்றேன், பெயர்ச்சொல்களுக்கு ஸ்பெஷல் பண்பு விசேட திறன் என்னன்னு சொல்லி சொன்னா அது வேற்றுமை உருபுகளை ஏற்கும். உருபுகள் என்று நான் சொல்லுவது இந்த ஐ, ஆல், கு, இன் இதெல்லாம் படிச்சிருக்கிறோமே, இதெல்லாம் கட்டுருபன்கள். இதுக்கு தனியான பொருள் கிடையாது. தமிழ் மொழியில இதுக்கு பொருள் கிடையாது. பொதுவாக தமிழ் மொழியில ரெண்டு விதமான பொருள் சொல் பற்றி நாங்க பேசுவோம். ஒன்று லெக்சிக்கல் மீனிங், அகராதி பொருள். உதாரணமா பாருங்க, மரம், புத்தகம், மனிதன், கல்வி, இதெல்லாம் பெயர் சொற்கள். இது ஒவ்வொன்றுக்கும் பொருள் இருக்குது. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவேன்னு சொன்னது போல எல்லா சொற்களுக்கும் பொருள் இருக்குது. அப்ப இதை நாங்க அகராதி பொருள் என்று சொல்லுவோம். இன்னும் சில விதமான சொற்கள் இருக்குது, அதை நாங்க இலக்கண பொருளை தருவது, அதாவது கிராமட்டிக்கல் மீனிங். ஐ, ஆள், கு, கள், இந்த மாதிரி சில அந்த கட்டுருபன்கள், அதாவது நாங்க சில இன்னொரு வகையில சொல்ல போனா ஒட்டுக்கள் என்று சொல்லுவோம். சொற்களோட வந்து ஒட்டி புதிய சொற்களை பிறப்பிக்கின்ற இந்த கட்டுருபன்களுக்கு இலக்கண பொருள் தான் இருக்குது. அது தனித்து நின்று பொருள் தராது, தனித்து நின்று இயங்க முடியாது. ஆகவே இத்தகைய கட்டுருபன்களாகிய ஐ, ஆள், கு, இன், அது, கண் என்று பல்வேறுபட்ட கட்டுருபன்கள் வந்து பெயர்ச்சொற்களோடு சேருகின்ற பொழுது பெயர்ச்சொல்லுடைய தொழிற்பாடு மாறுது. குறிப்பாக பெயர்ச்சொல்லுடைய பொருள் வந்து மாறுது. அப்போ ஒரு வாக்கிய நிலையில ஒரு பெயர்ச்சொல் ஒரு வினைச்சொல்லோட உறவு கொண்டிருக்கு, ரைட்? இந்த உறவு கொள்ளுகின்ற பொழுது இந்த பெயர் சொற்கள் சில கட்டுறுப்புண்களை ஏற்று வருகின்ற பொழுதோ அதனுடைய தொழிற்பாடு அதனுடைய பொருளை வேறுபடுத்தி செயற்படுமாக இருந்தால் நாங்க இதை வேற்றுமைகள் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். உதாரணத்துக்கு பாருங்க, மரம் என்ற ஒரு சொல் ஐ என்ற ஒரு கட்டுருமனை சேர்த்து மரத்தை என்ற ஒரு சொல்லை பிறப்பிக்குது. மரம் என்பது ஒரு சொல், மரத்தை என்பது இன்னும் ஒரு சொல். மரம் என்ற ஒரு தனித்துவமான ஒரு பெயர்ச்சொல்லோட ஐ வந்து சேருகின்ற பொழுது மரத்தை.
என்று வந்து சேருது. மரம் என்ற பொருளுக்கும் மரத்தை என்ற பொருளுக்கும் இடையிலான வித்தியாசம் இருக்குது. மரம் என்பது ஒரு பெயர்ச்சொல், தனித்து நிற்கின்ற ஒரு எழுவாய் பொருளை தருகின்றது. இப்ப மரம் வளர்கிறது, மரம் வளர்கிறது, எது வளர்கிறது? மரம் வளர்கிறது. அது ஒரு எழுவாய் பொருள்ல வருகின்ற சாதாரண ஒரு பெயர்ச்சொல். மரத்தை வெட்டினான் என்று சொல்லுகின்ற பொழுது அங்க பாருங்க, எதை வெட்டினான் என்று கேட்கின்ற பொழுதுதான் செய்யப்படு பொருளாக மரம் என்ற ஒரு சொல் வந்து சேருது. ஆகவே மரத்தை என்ற சொல் பொருள் அமைப்புல வித்தியாசம். அதே போல இன்னும் ஒரு உதாரணத்தை நாங்க பார்க்கலாம். புத்தகம். புத்தகம் என்ற ஒரு சொல் தனி நிலையிலிருந்து வேறு, புத்தகத்தை என்ற சொல் வேறு. மனிதன் என்பது வேறு, மனிதனை என்று வேறு. கல்வி என்பது வேறு, கல்வியை என்ற சொல் வேறு. ஆகவே தமிழ் மொழியில எல்லா பெயர் சொற்களும் வேற்றுமை உருபுகளை ஏற்கும். பெயர் சொற்களுடைய சிறப்பம்சமே வேற்றுமை உருபுகளாகிய ஐ, ஆள், கு, இன், அது, கண் என்று வகைப்படுத்துகின்ற வேற்றுமை உருபுகளை, கட்டுண்ட உறுப்பெண்களை அது ஏற்கும். உதாரணமா நாங்க இது எல்லாத்துக்கும் போட்டு பார்ப்போம். மரம் ஐயுறுப்பு ஏற்கின்ற பொழுது மரத்தை என்று மாறுது. ஆள் என்ற உறுப்பை பாருங்க, நாங்க அம்புக்குறி போட்டு காட்டுறேன். மரத்தால், புத்தகத்தால், மனிதனால், கல்வியால் என்று வரும். மரத்துக்கு கு என்ற உறுப்பை போடுவோம். புத்தகத்துக்கு, மனிதனுக்கு, கல்விக்கு, மரத்தின், புத்தகத்தின், மனிதனின், கல்வியின், மரத்தினது, புத்தகத்தினது, மனிதனது, கல்வியினது என்று சொல்லி இந்த அது என்ற வேற்றுமை உறுப்பு ஏற்கின்ற பொழுது இப்படி சொற்கள் மாறுவதை நாங்க பார்க்கிறோம். வேற்றுமை என்ற சொல் சொற்களின் ஊடாக, வாக்கியத்தின் ஊடாக விளங்கிக் கொள்வது மிக பொருத்தமாக இருக்கும். உதாரணமா பாருங்க, முருகன் வந்தான் என்பது ஒரு வாக்கியம். முருகன் என்பது பெயர், வந்தான் என்பது வினை. அதாவது முருகன் என்பது எழுவாய், வந்தான் என்பது பயனிலை. பயனிலை என்றால் என்ன? வாக்கியவியல நீங்க படிச்சிருப்பீங்க. ஒரு வாக்கியத்துடைய பொருள் முற்று பெறுகின்ற இடம் பயனிலை. அப்ப வந்தான் என்ற அந்த சொல்லில வாக்கியத்துடைய பொருள் முற்று பெறுது, வாக்கியம் முற்று பெறுகின்ற இடம் அல்ல, வாக்கியத்துடைய பொருள் முற்று பெறுகின்ற இடம். யார் எது என்ற கேள்வியை கேட்டா அங்க எழுவாய் வரும். யார் வந்தான்? முருகன் வந்தான். சோ அந்த முருகன் என்ற பெயர் சொல்லுக்கும் வந்தான் என்ற வினை சொல்லுக்கும் இடையிலான உறவை பாருங்க. எண் பால் திணை என்ற அந்த உறவு அடிப்படையில இதை நாங்க வந்து எழுவாய் வேற்றுமை என்று சொல்றோம். எழுவாய் பொருள்ல முதலாவது வருது, முதலாவது எழுவாய் பொருள்ல அது இடம் பெற்றிருக்கிறது. ரைட். முருகனை பார்த்தான். முருகன் வந்தானுக்கும் முருகனை பார்த்தானுக்கும் இடையில பொருள் வேறுபாடு இருக்குது. ஏன் என்று சொன்னால் முருகன் என்ற ஒரு சொல் தனிச்சொல்லாக வந்திருக்குது முதல் வாக்கியத்துல. ரெண்டாவது வாக்கியத்துல பாருங்க, முருகனை ஐ என்ற உருவு வந்து சேருது. முருகனை பார்த்தான், இங்க பார்க்கப்பட்டவன் முருகன். சோ செய்யப்படு பொருளாக யாரை பார்த்தான் என்று கேள்வி வந்த நாங்க விடையாக முருகனை பார்த்தான் சொல்லி விட வருவதை நாங்க பார்க்கிறோம். சோ அடுத்த வாக்கியத்தை பாருங்க, முருகனால் வரையப்பட்டது. இங்கே கருத்தா பொருளாக மூன்றாவது தொடர்ல பாக்குற முருகன் வந்து அந்த அந்த செயலை செய்விக்கின்ற கருத்தாவாக மாறுகின்றார். முருகனால் வரையப்பட்ட ஓவியம். சோ இந்த மூன்று வாக்கியத்திலே மூன்று விதமாக பெயர்ச்சொல் பொருள் கொள்ளப்படுகிறது. ஆனா மூன்று பெயருமே முருகன் என்ற ஒரு பெயர் சொல்லைத்தான் சுற்றி வருது, ஒருவருடைய பெயர். ஆனால் அவர் செய்கின்ற அந்த வேற்றுமை உறுப்பை ஏற்பதால, வேற்றுமை உறுப்பு வந்து சேருவதால அந்த வாக்கியத்துடைய பொருள் வேறுபடுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. சரி, இவ்வாறு ஒரு பெயரை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமைகள் நாங்க சொல்லலாம். சரி, அப்ப நான் இதுவரைக்கும் பார்த்த ஒரு விஷயத்தை நான் அறிமுகத்தை நான் சொல்றேன். எல்லா வகையான பெயர் சொற்களும் இறுதியில வேற்றுமை உறுப்புகளை ஏற்கும். ரைட்? எல்லா வகையான பெயர் சொற்களும் வேற்றுமை உறுப்புகள் என்று சொல்லக்கூடிய ஐ, ஆல், கு, இன், அது, கண் என்று சொல்லக்கூடிய வேற்றுமை உறுப்புகளை ஏற்று பொருள் வேறுபடுவதை வேற்றுமை என்று சொல்லி சொல்லுவோம். இன்னும் ஒரு வகையில நான் சொல்றேன், ஒரு வாக்கியத்துல உறவு கொண்டிருக்கின்ற பெயர் சொற்கள இலக்கண தொழிற்பாடு மாற்றி அமைக்கப்படுவது, வேறுபடுவது வேற்றுமை என்று நாம பார்த்தோம். ரைட்? அப்ப தமிழ் இலக்கணக்காரர்கள் சொல்றாங்க, பெயர் சொற்களுடைய சிறப்பம்சமே வேற்றுமை உறுப்புகளை ஏற்பது. வினை சொற்கள் வேற்றுமை உறுப்புகளை ஏற்காது. அப்படி ஏற்றால் அது வினையால் அணையும் பெயர் என்று சொல்லுவோம். உதாரணமா பாருங்க, வந்தான். வந்தான் என்ற ஒரு வினைச்சொல், தெரிநிலை வினைமுற்று. அந்த வந்தான் என்ற சொல் ஐ, ஆல், கு, இன், அது கண்ணை ஏற்காது. எதால் அது ஒரு வினைச்சொல். அப்படி ஏற்று வருமாக இருந்தால் அதை நாங்க வினையால் அணையும் பெயர் என்று சொல்லுவோம். வந்தானை, வந்தானால், வந்தான். ரைட்? அப்ப இந்த விடயத்தை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். சரிதானே? ஆகவே நம்ம சொல்ல வர விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு பெயர்ச்சொல்லுடைய சிறப்பான பண்பு வேற்றுமை உருவுகளை ஏற்கும் என்பதை நீங்க நினைவுல வச்சுக்கொள்ள வேண்டும். அடுத்த ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, ஒவ்வொரு வேற்றுமைக்கும் சில சில தனியான உறுப்புகளும் அதற்கு பயன்படுத்தப்படுகின்ற பொருட்களும் பொருள் மீனிங்கும் வந்து இலக்கண ஆசிரியர்களால சொல்லப்பட்டிருக்குது, விதிக்கப்பட்டிருக்குது, அல்லது சமூகத்துல பேசப்பட்ட புழக்கத்துல இருந்த விஷயங்கள் எழுதி வைக்கப்பட்டிருக்குது. ரைட்? சில வேற்றுமைகளுக்கு உருவு கிடையாது, சில வேற்றுமைகளுக்கு உருவு இருக்கிறது, இப்படி என்று பல விஷயங்கள் இருக்கு. ரைட்? அதே போல உறுப்பு விரிந்து நிற்கிறத நாங்க வேற்றுமை விரிந்து சொல்லி சொல்லுவோம். உறுப்பு தொக்கி நிற்கிறத நாங்க வேற்றுமை தொகைன்னு சொல்லி சொல்லுவோம். ரைட்? இந்த விஷயத்தையும் நாங்க மனசுல வச்சுக்கொள்ள வேண்டும். ரைட்? இதோட சேர்த்து நான் இதை நான் விளக்கப்படுத்தினேன்னு சொல்லி சொன்ன பாருங்க. அதாவது வேற்றுமையில வந்து சில சொற்கள் வந்து உதாரணமா வந்து நாங்க பார்ப்போம். தங்க காப்பு. உண்மையை தங்கத்தால் செய்த காப்பு. அந்த ஆள் உறுப்பு மறைந்து வந்ததால இங்க தொகை என்று சொல்லும் வேற்றுமை தொகை. தங்கத்தால் செய்த காப்புன்னு வருகின்ற பொழுது வெளிப்படையாக தோன்றி வந்திருக்குது அங்க வேற்றுமை உருவு. சோ இந்த விஷயத்தோட நாங்க அடுத்தது வேற்றுமையை வகைப்படுத்தி பார்ப்போம்.
தமிழ் இலக்கணக்காரர்கள் மத்தியில கருத்து வேறுபாடுகள் இருக்குது. வேற்றுமைண்டா எத்தனை இருக்குது, தமிழ்ல எத்தனை வேற்றுமைகள் இருக்குது, 8ஆ 7ஆ இல்லாட்டி அளவிட அதிகமா இருக்குதான்னு சொல்லி மொழியியலாளர்களுக்கு இடையிலே பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்குது. ரைட், அதைத்தான் நாங்க அடுத்தது பார்க்க போறோம். வேற்றுமைகள் எத்தனை காணப்படுது, அதே போல வேற்றுமைகளுக்கு எவ்வாறு பேரிடுவது தொடர்பாகவும் நாங்க பார்க்க போறோம். சரிதானே? சிலாக்கள் வந்து முதலாம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை என்று இலக்கத்தை அடிப்படையாக கொண்டு பேரிடுறாங்க. உதாரணமா தொல்காப்பியர், தமிழ்ல தோன்றிய முதலாவது இலக்கண நூல் தொல்காப்பியம். அவர் வந்து முதலாம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை என்று சொல்றார். அவருடைய மரபு அப்படி வகைப்படுத்துவார். அதே போல நன்னூலார் பொருள் அடிப்படையிலையும் வகைப்படுத்துவார். எழுவாய் வேற்றுமை, செய்யப்படு பொருள் வேற்றுமை, இப்படி பொருள் அடிப்படையிலையும் நாங்க வேற்றுமைகளை பாகுபடுத்தலாம். சிலாக்கள் ஐ வேற்றுமை, கூ வேற்றுமை என்று சொல்லி உறுப்பை வைத்துக் கொண்டு வகைப்படுத்துறாங்க. அப்ப வேற்றுமையுடைய வகைப்படுத்தலையும் பல்வேறு விதமான வகைப்பாடுகள் வந்து இலக்கண ஆசிரியர்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு விஷயத்தை நாங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப நாங்க பார்ப்போம் தமிழ்ல எத்தனை வேற்றுமைகள் காணப்படுது அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த மாணவர்களே, இங்க வந்து தொல்காப்பியத்தை நாங்க பார்ப்போம். தொல்காப்பியம் என்பது தொல்காப்பியாரால் இயற்றப்பட்டது, காலத்தால் முந்திய ஒரு இலக்கண நூல். இவர் வந்து வேற்றுமை 7 என்று சொல்லி சொல்றாரு. வெளி கொள்வதன் கண் 8 வேற்றுமைன்னு சொல்லி சொல்றார். அதாவது வந்து வேற்றுமை உறுப்பு 7 காணப்படுவதாகவும் வெளி என்ற வேற்றுமை ஒரு 8 காணப்படுவதாகவும் சொல்லப்படுது. சரிதானே? ரைட். வேற்றுமையை வந்து பாருங்க, நான் ஒரு நீங்க வேற்றுமைன்னு சொன்னதோடனே நீங்க டக்குன்னு என்ன செய்யணும்னா முதலாவது இலக்கங்களை போடுங்க. 1 2 3 4 5ன்னு சொல்லி நான் அந்த ஸ்கிரீன்ல போட்டது போல ஒரு இலக்கங்களை நீங்க என்ன செய்யலாம்னா முதலாவது போடலாம். அதுக்கு பக்கத்துல நீங்க இப்படியான ஒரு வகைப்பாட்டை செய்யலாம். முதலாம் வேற்றுமைக்கு உறுப்பு இல்லை, அது பெயர் சொல்லா வரும், அதாவது எழுவாய் பொருள் வரும். ஐ ரைட் ஆல் கு இன் அது கண்டு சொல்லி நீங்க எப்படி போட்டீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு இலகுவாக பொருள் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ரைட், இப்ப பாப்போம் தொல்காப்பியம் எத்தனை வேற்றுமைகள் இருப்பதாக சொல்லுது அப்படின்னு நாங்க பார்த்தோம்னு சொன்னா, வேற்றுமை தாமே ஏழ் என மொழிப ஒரு சூத்திரம், அதாவது ஒரு வாய்ப்பாட்டுல தொல்காப்பியர் சொல்றாரு. தொல்காப்பியம் தொல்காப்பியரால இயற்றப்பட்ட மிக முக்கியமான ஒரு இலக்கண நூல், பண்டைய நூல். அதுல சொல்றாரு, விழி கொள்வதன் கண் விழியோடு எட்டே, விழி என்ற ஒரு பொருளை கொள்வதனோடு 8 வேற்றுமைகள் தமிழ்ல இருப்பதாக தொல்காப்பியம் சொல்லு. ரைட், அவை தாம் பெயர் ஐ ஒடு கு இன் அது கண் விழி எனும் ஈற்றே. அதாவது ஈறுகள்ல கடைசியில வரக்கூடிய ஐ ஒடு கு போன்ற சொற்களோட, அதாவது கட்டுருபன்களோட வருகின்ற வேற்றுமைன்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்றார். ஆனால் நன்னூல், நாங்கள் பார்க்கின்ற நன்னூலார், பவணந்தி முனிவரால் எழுதப்பட்ட நன்னூலார் என்ன சொல்றாருன்னா, ஏற்கும் எவ்வகை பெயர்க்கும் ஈராய் பொருள் வேற்றுமை செய்வன எட்டே வேற்றுமை. பொருள் அடிப்படையில் அவர் சொல்றாரு 8 தான் வேற்றுமை காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றார். தற்காலத்துல இலக்கண ஆசிரியர்கள் அதை விட கூட இருப்பதாகவும் சொல்றாங்க. ரைட், 8 விட கூடவும் இருக்குது, 8 விட கூடவும் வந்து இருக்குதுன்னு சொல்லி நவீன மொழியியலாளர்கள் சொல்றாங்க. எது எப்படியோ வேற்றுமை தொடர்பாக நாங்க பார்த்து கொண்டிருக்கின்றோம். முதலாவது பெயர்ச்சொல் தன்னுடைய சொல்லுடைய தலையாய் இலக்கண வேற்றுமை உருவுகளை ஏற்று வருது பார்த்தோம். வேற்றுமை உருவு பெயர்ச்சொற்களுடைய இறுதியில வந்து அவற்றிட சொற்களுடைய பொருளை வேறுபடுத்துது அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு விளக்கப்படுத்தி இருந்தேன். அதே போல இதனால அந்த பொருளுடைய அந்த சொற்களுடைய பொருள் மாறுபடுது. இதை நாங்க வேற்றுமை என்று சொல்லி அழைச்சோம் நாங்க பார்த்தோம். ரைட், அது கட்டுறுப்பு என்று சொல்லக்கூடிய அந்த தனித்து இயங்க முடியாத சொற்களால அது பெயர்ச்சொற்களோடு இயங்குகின்ற பொழுது, சேருகின்ற பொழுது ஒரு பொருளை தருதுன்னு சொல்லி நாங்க பார்த்தோம். இப்ப நாங்க வேற்றுமையுடைய வகைப்பாடை பத்தி நோக்க போறோம். ரைட், பார்க்கலாம். முதலாம் வேற்றுமை புத்தகம் என்ற சொல் வரப்பட்டிருக்கு. 10ஆம் ஆண்டு புத்தகத்துல தரப்பட்டிருக்குது. பக்க இலக்கம் 71 நினைக்கிறேன். கவிதா என்ற சொல்லை வைத்து தந்திருக்கிறான். நான் இங்க புத்தகத்தை எடுத்திருக்கிறேன். முதலாம் வேற்றுமையாக புத்தகம் என்று வருது. இரண்டாம் வேற்றுமை புத்தகத்தை, மூன்றாம் வேற்றுமை புத்தகத்தால், நான்காம் வேற்றுமை புத்தகத்துக்கு, புத்தகத்தின், புத்தகத்தினுடைய, புத்தகத்தின் கண், புத்தகமே. கவிதா, கவிதாவை, கவிதாவால், கவிதாவுக்கு, கவிதாவின், கவிதா உடைய, கவிதாவின் கண், கவிதா, இப்படி சொல்லலாம். ரைட், இப்படி இப்போ உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும் நினைக்கிறேன். ஒரு அளவுக்கு வேற்றுமை தொடர்பான ஒரு அறிமுகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ரைட், அப்ப நான் இதை பொருள் அடிப்படையில பார்க்கின்ற பொழுது மரம் என்ற ஒரு சொல்லை வைத்துக் கொண்டு பார்த்தால் மரம் எழுவாய் பொருளையும், மரத்தை செய்யப்படு பொருளையும், மரத்தால் கருவி பொருளையும், மரத்துக்கு கொடை பொருளையும், மரத்தினுடைய உடைமை பொருளையும், மரத்தின் கண் இடப்பொருளையும், மரமே என்பது வெளிப்பொருளையும் வருது. இப்ப நாங்க தனித்தனியா பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு இன்னும் கிளியரா இருக்கும். இப்ப நாங்க முதலாம் வேற்றுமைக்குள்ள போவோம். முதலாம் வேற்றுமை என்பதற்கு உருபு கிடையாது. முதலாம் வேற்றுமைக்கு உருபு கிடையாது, சொல்லுருபும் கிடையாது. ரைட், உதாரணமா நாங்க பார்ப்போம். பெண் வந்தாள். இந்த வாக்கியத்துல நாங்க பார்ப்போம் பெண் வந்தாள். இங்கே பெண் என்பது ஒரு வாக்கியத்துடைய பெயர் சொல். அந்த பெயர் என்ன செய்யுதுன்னு சொன்னா வந்தாள்னு சொல்லக்கூடிய வினையோட என்பால் திணை அடிப்படையில உறவு கொண்டிருக்குது. ஆகவே யார் வந்தாள்? பெண் வந்தாள். எந்த ஒரு இலக்கண விதி மாற்றத்துக்கு முற்படாம, அதாவது எழுவாய்க்கு ஏற்ப பயனிலை, பயனிலைக்கேற்ப எழுவாயும் அந்த உறவு கொண்டிருக்கின்ற இந்த பெயர் சொல் எழுவாயை நாங்க சொல்றது எழுவாய் வேற்றுமை. முதலாம் வேற்றுமைக்கு இன்னொரு பொருள் இது எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லு. பூ மலர்ந்தது. எது மலர்ந்தது? பூ மலர்ந்தது. அங்க நேரடியாக விடயங்களுக்கு கிடைக்குது. அப்ப அதுக்கு வந்து உருபு கிடையாது. உருப்பை வைத்துக் கொண்டு நாங்க அடையாளப்படுத்த முடியாது. நான் சிரித்தேன். பாருங்க, இந்த வாக்கியத்துல பெண், பூ, நான் என்ற சொற்கள் எல்லாமே பெயர் சொற்கள். இதெல்லாமே இந்த வாக்கியத்துடைய எழுவாயாக வந்திருக்குது. சோ ஒரு வாக்கியத்துல எழுவாயாக இடம்பெற்றிருக்கின்ற அந்த சொல்லை நாங்கள் எழுவாய் வேற்றுமை என்று சொல்லுவோம். உருபு ஏற்காத திரிபடையாத பெயர்.
ரைட்? எழுவாய் வேற்றுமை அல்லது முதலாம் வேற்றுமை என்று நாங்க சொல்றோம். ரைட்? அப்ப ஒரு வாக்கியத்துல பயனிலையோட திணை, பால், எண், இடம் உறவு கொண்டிருக்குது. உயர்திணையா அகிரிணையா, ஆண் பாலா பெண் பாலா, தன்மையா முன்னிலை உறவா, ஒருமையா பன்மையா, இப்படி என்ற உறவு கொண்டிருக்குது அந்த வந்தாள் என்ற அந்த வினையோட அந்த பெண் என்ற எழுவாய் சொல். ஆகவே எந்த ஒரு திரிபு அடையாத ஒரு சொல்லி நாங்க எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவோம். சில ஆட்கள் சொல்றாங்க என் ஆனவன், ஆகிறவன், என்பவன் என்று சொல்லக்கூடியது வந்து இந்த முதலாம் வேற்றுமைக்கு ஒரு சொல்லுறுப்பாக வரலாம் என்று சொல்லி. ஆனா உண்மையில அது பிழைன்னு சொல்லி நுஹ்மான் சார், தற்கால மொழியியலாளர் நுஹ்மான் சார் சொல்றாரு, அப்படி வர முடியாது. ஏனென்று சொன்னால் நாங்க பாக்குறோம், அதுக்கு ரெண்டு ரீசன் அவர் சொல்லுவாரு. அடிப்படை தமிழ் இலக்கணம் சொல்லக்கூடிய புத்தகத்துல அவர் சொல்றாரு. ஒன்று, கண்ணன் என்பவரை கண்டேன் என்று சொல்லி சொல்லலாம். அப்ப பாருங்க, என்பவர் ஆகிறவர் சொல்லக்கூடிய அந்த சொல்லுறுப்பு வந்து வேற்றுமை உறுப்புகளை ஏற்குது. என்பவரை, என்பவரால், என்பவருடன். அப்ப நாங்க இங்க ஏற்கனவே பார்த்தோம், உறுப்பு ஏற்காத. அப்ப உறுப்பு இங்க ஏற்குதே, அப்ப எந்த வகையில என்பவன் ஆகிறவன் என்று சொல்லக்கூடிய சொல் வந்து இதா வரும்? அது ஒரு துணை சொல்லாதான் வருது அறிமுகப்படுத்துவதற்கு. இப்ப உதாரணம் பாருங்க, கண்ணன் வந்தார் இந்த வாக்கியத்திலையும் கண்ணன் என்பவர் வந்தார்னு சொல்லக்கூடிய வாக்கியத்திலும் வித்தியாசம் இருக்குது. கண்ணன் வந்தார்னு சொல்லக்கூடிய, இப்ப பாருங்க, ஒரு ஆள் வந்து ஒரு ஆளை தேடி கண்ணன் வாரார். வருகின்ற பொழுது அவர் இல்லை, நாங்க அவர் போனதுக்கு பிறகு சொல்றோம். கண்ணன் வந்தார்னு சொன்னா தேடி வந்த அந்த கண்ணன் நாங்க சொல்ற ஆளுக்கு அறிமுகமான ஒரு ஆள், அப்படியே கண்ணன் வந்திருக்கிறார்னு தெரியும். கண்ணன் என்பவர் வந்தார்னு சொன்னா இவருக்கு தெரியாத ஒரு ஆளை அறிமுகப்படுத்துறார், கண்ணன் என்று சொல்லக்கூடிய ஒருவர் வந்தார். அப்ப இந்த ரெண்டு காரணங்களையும் அவர் சொல்றார். ரைட்? ஆகவே இதை வந்து அறிமுகப்படுத்துற ஒரு வேலையை தான் இது செய்யுது. ஆகவே ஆனவன் ஆகிறவன் என்று சொல்லக்கூடிய சொல் சொல்லுறுப்பாக வராது என்ற ஒரு விஷயத்தை நாங்க இதுல இருந்து விளங்கிக் கொள்றோம். சரிதானே? அப்ப முதலாம் வேற்றுமைக்கு உருவு கிடையாது என்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவு, அதுக்கு சொல்லுருவோ கிடையாது என்பதை நீங்க விளங்கி கொண்டீங்க. முதலாம் வேற்றுமை நாங்க எழுவாய் வேற்றுமை, முதலாம் வேற்றுமை அல்லது எழுவாய் வேற்றுமை நாங்க சொன்னோம். ரைட் தானே? இப்ப பாருங்க, பெயர்ச்சொல் எந்த ஒரு மாற்றம் இல்லாம நிற்கின்ற பொழுது அது எழுவாய் என்று சொல்றோம். இந்த உறுப்பு எந்த ஒரு உறுப்பும் சேராம அது இருக்குது. ஐயாள் கு இன்னது கண்டு சொல்லக்கூடிய உறுப்பு அந்த எழுவாயோட சேரையில. ஆகவே பெயர்ச்சொல் எழுவாய் வேற்றுமைன்னு சொல்றோம். உதாரணத்தின் மூலம் இன்னொரு உதாரணத்தை நான் சொல்றேன். எடுத்துக்காட்டா, கண்ணகி வழக்குரைத்தாள். உரைத்தாள் என்ற வினையோட யார் உரைத்தாள் கேள்வி கேட்டா உறவு கொண்டிருக்கிற சொல் கண்ணகி. அப்ப அந்த கண்ணகி என்பது அந்த வாக்கியத்துடைய எழுவாய். ஆகவே நாங்க எழுவாய் வேற்றுமை என்று சொல்றோம். அந்த கண்ணகின்னு சொல்லக்கூடிய அந்த வேற்றுமை அந்த இப்ப நாங்க பாக்குறோம் என்னன்னு சொன்னா, முகிலன் வந்தான் என்ற வாக்கியத்துல இது ஒரு தொடர்தனை வாக்கிய தொடர், எழுவாய் தொடரும் இருக்குது, இதுல பயனிலை தொடரும் இருக்குது. இந்த தொடர்ல வந்து முகிலன் என்பது எழுவாய். ரைட்? இந்த எழுவாய் வந்து வந்தான்னு சொல்லக்கூடிய பயனிலையோட ஏற்று இயல்பாக வந்திருக்குது. ரைட்? இந்த எழுவாய், இந்த வினைமுற்று, இந்த பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகிய சொற்களோட பயனிலை வந்து கொண்டமைஞ்சிருக்குது. இவ்வாறு வருகின்ற எழுவாய் வேற்றுமை அல்லது முதல் வேற்றுமை என்று சொல்லப்படுகின்ற இந்த முதலாம் வேற்றுமை பாருங்க. மாடு வந்ததுன்னு சொல்லக்கூடியதுல வந்து வந்தது என்பது வினை முற்றோடு வந்து சேர்ந்திருக்குது. வளவன் என் தம்பி என்று சொல்லுகின்ற பொழுது தம்பி என்ற சொல் வந்து எழுவாய், அதாவது பெயர் சொல்ல கொண்டு சேர்ந்திருக்கிற பயனிலையா காணப்படுது. வளர்மதி யார் என்று சொல்லுகின்ற பொழுது அங்க பயனிலை வினா பொருளாக வந்து சேர்ந்திருக்கிறது. ரைட். இப்ப பாருங்க, அடுத்தது நாங்க பார்க்க போறோம் இரண்டாம் வேற்றுமை. அடுத்து நாங்க பார்க்க போறது இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமை என்ன பொருள்ல வந்திருக்குது இந்த ஒரு விஷயத்தை நாங்க பார்ப்போம்னு சொல்லி சொன்னா இதுக்கு நாங்க இலகுவாக எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாம் வேற்றுமை செய்யப்படு பொருள்ல வந்திருக்குது. அதுக்கு வேற்றுமை உருவு ஐ, அதாவது ஒரு பெயர் சொல் ஐயுறுப்பை ஏற்றால் அதை நாங்க இரண்டாம் வேற்றுமை என்று சொல்லுவோம். அது செய்யப்படு பொருளை உணர்த்தி நின்று வரும். சரிதானே? இப்ப பாருங்க, கண்ணகி வழக்கை உரைத்தாள். இந்த வாக்கியத்துல எதை, யாரை, எவனை, எவளை என்று சொல்லக்கூடிய ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு விடையாக வருவது இந்த வழக்கை. விடையாக வந்தால் அதை நாங்க செய்யப்படு பொருள்னு சொல்லுவோம். முருகேசன் செடியை நட்டான். முருகேசன் செடியை நட்டான். எதை நட்டான்? செடியை. இந்த ஐயுருவும் வெளிப்படையாக தோன்றியும் வரலாம், மறைந்தும் வரலாம். பாருங்க, நான் இட்லி சாப்பிட்டேன், இதுல வந்து மறைந்து வந்திருக்குது. நான் இட்லியை சாப்பிட்டேன்னு சொல்லுவோம். ரைட். எத்தனை பொருள்ல வருதுங்கிறது மத்தியில வந்து ஆய்வாளர்களுக்கிடையே, அதாவது இலக்கண ஆசிரியர்களுக்கிடையிலே பல்வேறு கருத்து வேறுபாடுகள் காணப்படுது. குறிப்பாக நன்னூலார் 6 பொருள்ல இது வருவதாக சொல்றார். ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை என்று சொல்லக்கூடிய 6 சந்தர்ப்பங்கள் அது வாரதாக சொல்றார். ரைட். அது எப்படின்னு சொல்லி நாங்க பார்ப்போம். சரிதானே? பாப்பம். வளவன் பள்ளியை கட்டினான். பள்ளியை கட்டினான். கட்டினான் என்பது ஆக்கல். ஆகவே வந்து இரண்டாம் வேற்றுமைக்குரிய ஐயுறுப்பை ஏற்று வந்திருக்குது, செய்யப்படு பொருளாக வந்திருக்குது. எதை கட்டினான்? பள்ளியை கட்டினான். ஐ வேற்றுமை உருவு வந்திருக்கின்ற அந்த பொருள் மீனிங் என்னன்னா ஆக்குதல், ஒன்றை உருவாக்குதல். சோழன் பகைவரை அழித்தான். அழித்தல், இல்லாமல் செய்தது. அவன் கோட்டையை இடித்தான். ரைட். தேன்மொழி கோவிலை அடைந்தாள். நான் வீட்டை அடைந்தேன், அடைதல், அந்த சந்தர்ப்பம் வருது. அழகன் சினத்தை விடுத்தான், நீத்தல், அதை விட்டுட்டான். ரைட். அவன் மனைவியை விட்டான் சொன்ன நீத்தல், மனைவி விட்டு நீங்கிட்டான். கயல்விழி குயிலை போன்றவள், ஒத்தல், ஒப்புவமை செய்கிறோம், ஒருவரை போல ஒருவர் என்று சொல். கண்ணன் செல்வத்தை உடையவன், உடைமை. அரசன் நாட்டை உடையவன். ரைட். ஆகவே இங்க 6 சந்தர்ப்பங்கள்ல பொருள் உணர்த்தப்படுவதாக நன்னூலார் சொல்றார். இருந்தாலும் கூட நன்னூலார் சொன்னாலும் கூட தற்காலத்துல அதை சில அறிஞர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. என்று சொன்னா இந்த இடத்துல வந்து உண்மையிலேயே வந்து கட்டினான், அழித்தான், அடைந்தான், விடுத்தான், போன்றான், உடையவன் சொல்லக்கூடிய வினை சொற்கள் தான் அதோடைய மீனிங்கை உணர்த்ததை ஒழிய பள்ளியை, பகைவரை, கோவிலை, சினத்தை, குயிலை, செல்வத்தை என்று சொல்லக்கூடிய சொற்கள் அதனுடைய பொருளை உணர்த்த இல்லை. ஆகவே இது செய்யப்படு பொருள் வேற்றுமை என்று சொல்லுவது தான் சிறப்பு என்று சொல்லி தற்காலத்துல சொல்றாங்க. அப்படி பார்த்தாங்க பாருங்க, கன்னத்தை கிள்ளினான். அப்ப கன்னத்தை கிள்ளினான் என்ன பொருள்? கிள்ளல் பொருளா? ரைட். இப்படியெல்லாம் வரலாமான்னு சொல்லி பல ஆட்கள் வந்து கேள்விகளை கேட்கிறாங்க. கன்னத்தில் சொரிந்தான், அப்ப சொரிதல் பொருளா? அப்படி நாங்க எடுக்க இயலாது, எல்லாத்துக்குமே பொருள் சொல்ல முடியாது. ஆகவே நாங்க இதை செய்யப்படு பொருள் வேற்றுமை என்று சொல்லுவது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லி தற்கால மொழியியலாளர்களுடைய கருத்தாக காணப்படும். ஆனால் நீங்க படிச்சு வச்சிருக்கணும், இந்த 6 பொருள்ல பண்டைய காலத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதைத்தான் அவர் பதிவு செஞ்சிருக்கிறார் பவணந்தி முனிவர். நன்னூல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த 7 விதமான பொருளும். சரிதானே? ரைட். அடுத்த விஷயத்தை நாங்க பார்க்க போறோம். மூன்றாம் வேற்றுமை. அடுத்த விஷயம் நாங்க பார்க்க போறோம் மூன்றாம் வேற்றுமை. நாங்க இந்த மூன்றாம் வேற்றுமை வந்து கருவி கருத்தா வேற்றுமைன்னு நாங்க சொல்லுவோம். இதை தற்கால மொழியிலாக 2 வேற்றுமையா பிரிப்பாங்க. கருவி பொருள்ல வருகிறது தனி வேற்றுமையாகவும், கருத்தா பொருள்ல வருகின்றது தனி வேற்றுமையாகவும் பிரிச்சு 9 வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. ஆனா நாங்க பண்டைய கால தமிழ் இலக்கண மரபுல மூன்றாம் வேற்றுமைய கருவி கருத்தா பொருள்ல நாங்க பாக்குறோம். இதுக்கு உறுப்பு அல் ஆண் ஒடு ஓடு என்று சொல்லக்கூடிய உறுப்பு. சரியா? இன்றைய காலத்துல ஆண் என்ற உறுப்பும் ஒடு என்ற உறுப்பும் பயன்பாட்டுல இல்லை. இப்ப பாருங்க, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய். இந்த சொல்ல வந்து கண்ணால் பார்க்கிறதுக்கு பயன்பாடாக கருவியாக இருப்பது கண். ஆகவே கருவி பொருள்ல வருது. கத்தியால் வெட்டினான், அந்த காலத்துல கத்தியான் வெட்டினான்னு சொல்றது. ஆனா தற்காலத்துல ஆண் உறுப்பு பயன்படுத்துறது இல்ல. கத்தியால் வெட்டினான். அப்ப வெட்டுவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற கருவி பொருளாக கத்தி இருப்பதால கருவி பொருள்னு சொல்லுவோம். ரைட். அதே போல ஒடு ஓடு, தற்காலத்துல ஒடு பயன்பாடு இல்ல, ஓடு என்ற பயன்பாடு இருக்குது. உடன் நிகழ்ச்சி பொருளுக்கு பயன்படுத்தப்படுவது. ஆசிரியரோடு மாணவர்கள் வந்தார்கள். அப்ப உடன் நிகழ்ச்சி பொருளை அது உணர்த்துது. உடன் நிகழுகின்ற சந்தர்ப்பத்தை அது உணர்த்தி நிற்கிறது. இப்ப பாருங்க, அல் ஆள் ஒடு ஓடு என்பவை தவிர இந்த கருவி கருத்த உடன் நிகழ்ச்சி பொருளுக்கு முதல் கருவி துணை கருவி என்று சொல்லக்கூடிய வகைப்பாட்டையும் நன்னூலார் சொல்றார். ரைட். தச்சனால் தேர் செய்யப்பட்டது. தேர் செய்வதற்கு கருத்தாவாக உருவாக்குவதற்கு கருத்தாக இருப்பது வந்து தச்சன். திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. திருக்குறள் இயற்றுவதற்கு காரணமாக இருப்பவர் திருவள்ளுவர். ரைட். இதை கருத்தா பொருள் நாங்க சொல்லுவோம். சரிதானே? புத்தகத்தை நாங்க பார்த்தோம்னு சொன்னா தரம் 10 புத்தகத்துல சில உதாரணங்களை தந்திருக்கிறாங்க, பாப்போம். உழைப்பால் உயர்ந்தவன், இது காரணம். அவன் உயர்வதற்கு காரணமாக இருப்பது உழைப்பு. கவலையால் மெலிந்தாள், அவள் மெலிவதற்கு காரணமாக இருப்பது கவலை. நோயினால் வாடினான், அவள் வாடுவதற்கு காரணமாக இருப்பது நோய். இப்படி காரண பொருளையும் உங்களோட புத்தகத்துல தற்காலத்துல சேர்த்திருக்கிறாங்க. மூலப்பொருள் நாங்க சேர்க்கலாம். மூலப்பொருள் ஒரு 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 சந்தர்ப்பமாக வருது, ஒரு ஒரு பொருளாக பயன்படுத்தப்படுது. உளுந்தால் உளுந்து மாவால் செய்த தோசை. அப்ப அங்க தோசை செய்வதற்கு மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுவது உளுந்து மாவு.
உளுந்து.
தங்கத்தால் செய்த காப்பு, காப்பு செய்வதற்கு மூலப்பொருளாக இருப்பது தங்கம். ஆகவே மூலப்பொருளை நாங்க பயன்படுத்தப்படுகிறோம்.
தங்கம்.
அது மட்டும் இல்லாம ரைட், ஓடு என்ற பொருளை நாங்க பார்க்கின்ற பொழுது உடல் நிகழ்ச்சிக்கு அப்பால் அடைமொழியாக ஏற்றுக்கொண்டு வருது. உதாரணமா பாருங்க, அன்போடு பேசினார், அன்போடு பண்பாடினார்.
பேசினா.
அப்ப அன்போடு, பண்போடு, கோபத்தோடு, இதெல்லாம் அடைமொழியாக இருக்குது. எப்படி பேசினார் என்பதை விவரிப்பதாக காணப்படுது. ஆகவே அன்போடு பேசினார், மகிழ்ச்சியோடு, அங்க ஓடு என்ற சொல் வந்து சேருது என்ன. அப்ப அடைமொழி பொருள்ல வந்து ஓடு என்ற வேற்றுமை தற்காலத்துல பயன்படுத்தப்படுது. அதே போல கலப்புறு பொருளை பத்தி நான் எங்களுடைய புத்தகத்திலையும் சேர்க்கப்பட்டிருக்குது. நூமான் சாரும் சொல்லுவாரு, பாலோடு தண்ணீரை கலந்தான், பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும். அப்ப ஒன்றோட ஒண்ணு கலக்கிறத வந்து சொல்லுகின்ற கலப்புறு பொருளை பத்தி சொல்றாங்க இந்த காலத்துல. கூட்டல் அல்லது சேர்த்தலை பத்தி இந்த காலத்துல சொல்றாங்க. ஐந்தோடு ஐந்தை கூட்டினால் 10, ஒன்றோட ஒண்ணு கூட்டுறது. பாலோடு தேனை கூட்டினால் சுவை கூடும். இப்படியாக கூட்டல் பொருள்ல பயன்படுத்தப்படுது. இதை தவிர ஓரிடத்துல இருக்கிறதையும் நாங்க சொல்றது. உதாரணமா பாருங்க, நோயாளியான அவர் அவருடைய வாழ்க்கை கட்டிலோடு முடிந்தது. ஓய்வு பெற்ற பின் ஆசிரியர் அவர் ஊரோடு சென்று விட்டார். அப்ப ஓரிடத்துல தொடர்ந்து இருக்கிறதுக்கு நாங்க சொல்றோம், பயன்படுத்துறோம். அது மட்டும் இல்லாம வரையறை பொருள், நான் 5 இடியப்பத்தோடு சாப்பாட்டை முடித்துக் கொள்கிறேன், வரையறை பண்றோம். இவ்வளவோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். நீங்க சொல்றீங்களோ தெரியாது, இலக்கணம் படிப்பிக்கிறது இவ்வளவோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி வினையடை ஆக்கி வருகிறது. மக்களோடு மக்களாக, இரவோடு இரவாக போய் சேர்ந்தோம், ரைட், காற்றோடு காற்றாக கலந்தது. இப்படியாக வினை அடுக்கி வருகின்ற சொற்களுக்கு மூன்றாம் வேற்றுமையுடைய ஓடு என்ற சொல் பயன்படுத்தப்படுவதை நாங்க பார்க்கிறோம். ரைட். அப்ப கருவி கருத்தா உடனிகழ்ச்சி பொருளை தாண்டியும் சில பொருள்ல வந்து பயன்படுத்தப்படுவதாக இருப்பதை நாங்க பார்க்கிறது தானே.
அத கொஞ்சம் திருப்பி சொல்லுங்க.
கருவி கருத்தா பொருளுக்கு மேலாகவும் சில பொருள்ல பயன்படுத்தப்படுதுங்கிறத பார்க்கிறோம். அப்ப ஒடு ஓடு உடனிகழ்ச்சி பொருள், அல் ஆண் சரியா கருவி கருத்தா பொருள்ல வாரதை நாங்க பார்க்கிறோம். சரிதானே? ரைட். அப்ப இது வரைக்கும் உங்களுக்கு சொன்ன பாடங்கள் தெளிவாக விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒன்று வேற்றுமை என்றால் என்னன்னு நாங்க பார்த்தோம். 3 வேற்றுமைகளை பத்தி விளக்கமாக பார்த்தோம். இதுவரைக்கும் பார்த்த விஷயத்தை நாங்க சுருக்கமாக மீட்டி பார்க்க போறோம். வேற்றுமைகள் தொடர்பாக பார்த்தோம். வேற்றுமைகள் என்ற சொல் வந்து மிக முக்கியமான ஒரு சொல். வேற்றுமை தொடர்பாக நீங்க 6ல இருந்து கற்று வந்தாலும் 9, 10, 11 வேற்றுமை மிக விளக்கமாக படிச்சிருக்கிறீங்க.